மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பதில் மீண்டும் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. எந்த மாவட்டத்தில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மாணவர்களுக்கு இறுதி தேர்வுகள் முடிந்து கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பள்ளி திறப்பு தேதி குறித்து திருவள்ளூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அறிவித்திருக்கின்றார் இந்த அறிவிப்பை. அதன்படி திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு ஜூன் இரண்டாம் தேதி வரை கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து ஜூன் மூன்றாம் தேதி முதல் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படும். மேலும் விடுமுறை தினங்களில் மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் எதுவும் நடத்தக்கூடாது என்றும் மாவட்ட முதன்மை அலுவலர் அறிவித்திருக்கின்றார். ஆனாலும் ஜூன் நான்காம் தேதி மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற இருப்பதால் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான அறிவிப்புகளை அறிந்து கொள்ள இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.